மயிலாடுதுறை சின்னக்கடை தெருவில் மதிமுக சார்பில் மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க நாள் கூட்டம் நடைபெற்றது. மதிமுக துணை பொதுச் செயலாளர் ஆடுதுறை முருகன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கலந்து கொண்டு மொழிப்போர் தியாகிகளின் தியாகத்தை போற்றி சிறப்புரையாற்றினார். அப்போது தொடங்கிய மழையையும் பொருட்படுத்தாமல் ஏராளமானோர் குடைகளை பிடித்தவாறு கூட்டத்தில் பங்கேற்றனர். கூட்டத்தில் வைகோ பேசுகையில், நெய்வேலி என்எல்சி நிறுவனத்தை தனியார் மயமாக்க மத்திய அரசு முற்பட்டபோது பிரதமர் வாஜ்பாயிடம் நேரடியாக வாதிட்டு தனியார் மயமாக்கப்படாது என்ற உறுதியை பெற்றுத் தந்துள்ளேன். நரேந்திர மோடி பிரதமராக பொறுப்பேற்றபோது இலங்கை அதிபர் ராஜபக்சே சிறப்பு அழைப்பாளராக அழைப்பு விடுக்கப்பட்டதை கண்டித்து டெல்லி ஜந்தர் மந்தரில் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடத்தியுள்ளேன். டாக்டர் அம்பேத்கர் இயற்றிய இந்திய அரசியலமைப்புச் சட்டத்தை இந்தியில் மொழிபெயர்த்து அதனை நடைமுறைப்படுத்த மத்திய அரசு முயன்றபோது தனிநபராக எதிர்ப்பு தெரிவித்து அரசியலமைப்புச் சட்டம் மசோதா நகலை கொளுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டு சிறை சென்றுள்ளேன். எங்களிடம் பெரிதாக வாக்கு வங்கி கிடையாது. ஆனால் எங்களிடம் உள்ளவர்கள் ஒவ்வொருவரும் கொள்கை உறுதி கொண்டவர்கள். திமுகவை துடைத்து எறிவோம் என அமித்ஷா அகம்பாவத்துடன் பேசியுள்ளார். திராவிடத்தை அழித்தொழிப்பது ஒரு காலமும் நடக்காது. மதுராந்தகத்தில் கூட்டம் நடத்திய பாசிச சக்திகளின் எண்ணம் பலிக்காது. திமுக தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் என்றார்.
இந்தியை எதிர்ப்பதற்கு, இந்த தாய்மொழி தமிழை காப்பதற்கு உயிர் தியாகம் செய்த அந்த வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்துவது என்பது வெறும் கடமைக்காக, சம்பிரதாயத்துக்காக அல்ல. அது வேகமாக நுழைந்து வருகிறது. எல்லா துறைகளிலும் இன்றைக்கு நுழைந்து வருகிறது. அதை தடுத்தாக வேண்டும். இந்திய ஏகாதிபத்தியத்தை தகர்த்தாக வேண்டும். அந்த உணர்வை ஊட்டுவதற்குத்தான் இந்த கூட்டம் தமிழகம் எங்கும் நடைபெறுகிறது. திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு தமிழ்நாட்டின் அத்தனை நகரங்களிலும் இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த நாட்டுக்கு ஒரு உள்துறை அமைச்சர் வந்திருக்கிறார். ஆணவத்தினுடைய மறு உருவம், அகம்பாவத்தினுடைய பிரதிநிதித்துவம். அவர் பெயர் ஷா, அமித்ஷா. அவர் என்ன சொல்லியிருக்கிறார்? மிஸ்டர் அமித்ஷா என்ன சொன்னீர்கள்? திமுக கழகத்தை துடைத்து எறிவோம். We will destroy the D M K party. Amit Shah அவர்களே, என்ன மண்ட கொழுப்பு இருந்தா இந்த வார்த்தைகளை சொல்வீங்க? நான் பார்லிமெண்ட் தான் நேருக்கு நேராகவே கேட்பேன், இதே வார்த்தைகளை சொல்லி கேட்பேன். How dare you to say we will erase, we will destroy a movement of seventy-five years. எழுபத்தைந்து ஆண்டு கால தியாக பாரம்பரியத்தை கொண்ட ஒரு இயக்கத்தை நாயரும் நடேசனாரும் பிட்டி தியாகராயரும் அடித்தளமிட்ட இயக்கத்தை அறிவாசான் பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் கட்டி எழுப்பிய திராவிட இயக்கத்தை முத்தமிழறிஞர் கலைஞரும் எண்ணற்ற தீரர்களும் பாதுகாத்த இயக்கத்தை எத்தனையோ திராவிட முன்னேற்ற திராவிட இயக்கத்தின் தோழர்கள் உடையார்பாளையம் வேலாயுதம் முதல் Thoothukudi K V K Sami, Nellikuppam Majeed, Vannai Pandian தங்கள் உயிர்களை தந்து எண்ணற்றவர்கள் மடிந்து பல்லாயிரக்கணக்கான தோழர்கள் சிறைக்கு சென்று தங்களுடைய வாழ்க்கை சுகங்களை இழந்து கட்டி காத்து எழுப்பிய திராவிட இயக்கத்தின் ஒரு அங்கம் நாங்கள். அவ்வளவுதான். நாங்கள் ஒரு சிறிய கட்சி தான், but we belong to the Dravidian movement. நாங்கள் திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள். நீங்கள் திராவிட இயக்கத்தை அழிக்க வேண்டும் என்று இந்த இந்துத்துவா சக்திகளை கொண்டு வந்து இங்கே திணிக்க முயல்கிறீர்களே. என்ன தீர்மானம் போட்டீர்கள் அலகாபாத்திலே? அங்கே போட்ட தீர்மானத்தில் தர்ம சன்சத் என்கின்ற அந்த மாநாட்டில் போட்ட பிரகடனத்தில் என்ன சொல்லியிருக்கிறார்கள் தெரியுமா? இனிமேல் இந்த நாட்டில் முஸ்லிம்களுக்கு ஓட்டுரிமையும் கிடையாது, குடியுரிமையும் கிடையாது. இனிமேல் இந்த நாட்டில் இந்தியும் சமஸ்கிருதம் மட்டும்தான் இருக்கும். டெல்லி தலைநகரம் மாற்றப்படும், வாரணாசி தலைநகரம் ஆக்கப்படும். இப்படி ஒரு பிரகடனத்தை செய்தீர்களே. நாதுராம் விநாயக கோட்சேக்கு சிலை எழுப்ப வேண்டும் என்று தீர்மானம் போடுகிறீர்கள். காந்தியாரை கோட்சேயை சுட்டுக் கொள்வதைப் போல காட்சியை நிர்மாணித்து அவனைக்கு புகழ் மாலை சூட்டுகிறீர்கள். ஆக காந்தியார் பெயரையே இந்த வேலைவாய்ப்பு திட்டத்திலே இருந்து அகற்றி விட்டீர்கள். இனி கரன்சி நோட்டிலும் காந்தியார் படத்தை அகற்றுவதற்கு முயல்வீர்கள். கோட்சேயை தூக்கிக் கொண்டு கொண்டாடுகிற நீங்கள் காந்தியாரையே இழித்தும் பழித்தும் அவர் பெயரையே நீக்குகிற அளவுக்கு துணிந்து விட்ட நீங்கள் இந்த இந்துத்துவா சக்திகள் இங்கே பிரவேசித்து விடலாம் நினைத்தால் அது நடக்காது. ரத்தமும் கண்ணீரும் வியர்வையும் சிந்தி கட்டி எழுப்பப்பட்ட திராவிட இயக்க கோட்டையை நிர்மூலம் செய்வதற்கு ஒருவன் பிறந்து வர வேண்டும். அது ஒரு காலும் நடக்காது. நான் திராவிட இயக்கத்தினுடைய வார்ப்பு. மதுராந்தகத்திலே கூட்டம் போட்டு கூச்சல் போடலாம், உங்கள் எண்ணம் பலிக்காது. நான் மீண்டும் சொல்லுகிறேன், திராவிட முன்னேற்ற கழகம் நடைபெற இருக்கிற தேர்தலில் தனிப்பெரும்பான்மையோடு மீண்டும் ஆட்சிக்கு வரும்.